கோவையில் கல்லூரி மாணவர்கள் மற்றும் வாலிபர்களை குறிவைத்து மெத்தபெட்டமின் எனும் போதை மருந்து சப்ளை செய்யப்படுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. கும்பலை பிடிக்க இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. இதில் கோவையை சேர்ந்த கௌதம், அபிமன்யு, ஃபாசில், முகமது அர்ஷித், இஜாஸ் மற்றும் ஃபெவின் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 102 கிராம் மெத்தபெட்டமின் போதை மருந்து பறிமுதல் செய்யப்பட்டது. அவர்களிடம் நடத்திய விசாரணையில் திண்டுக்கலைச் சேர்ந்த பிரவீன்குமார், கோவை ராமநாதபுரத்தை சேர்ந்த வினோத் ஆகியோர் பெங்களூரு, தார்வார் பகுதிகளில் இருந்து மெத்தபெட்டமின் போதை மருந்து கடத்தி வந்து சப்ளை செய்ததை ஒப்புக்கொண்டனர். மேலும் கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்டவர் கென்யா நாட்டை சேர்ந்த இவி பொனுகே என்ற பெண். அவரை பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கூட்டாளி உகாண்டா நாட்டை சேர்ந்த கான்வோகேவை சந்திக்க சென்றபோது தனிப்படை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் போலீசார் விசாரணை செய்ததில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் அம்பலமானது. கைதான கென்யா பெண் இவி பொனுகே தார்வாரில் உள்ள கல்லூரியில் சட்டம் படிப்பதற்காக வந்தார். படிப்பை முடிக்காமல் விசா காலாவதியான நிலையில் தார்வார், பெங்களூரு பகுதிகளில் இருந்து கொண்டு ஆன்லைன் மூலம் போதை மருந்து சப்ளை செய்தது தெரியவந்தது. மேலும் சிறையில் உள்ள காவோன்கே செல்போன் மூலம் வாடிக்கையாளர்களை தொடர்பு கொண்டு இவி பொனுகே மூலம் சப்ளை செய்ததும் விசாரணையில் அம்பலமானது. இதில் கிடைக்கும் பணத்தை இவி பொனுகே உகாண்டா நாட்டைச் சேர்ந்த மற்றொரு கூட்டாளியான டெல்லியில் வசிக்கும் டேவிடின் வங்கிக் கணக்கிற்கு அனுப்பி வந்துள்ளனர். அந்த வங்கிக் கணக்கில் 49 லட்சம் ரூபாய் இருந்தது. வங்கிக் கணக்கை முடக்க போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். சிறையில் இருந்து கொண்டே போதை மருந்து கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்ட காவோன்கேவை கர்நாடக போலீசார் மூலம் கைது செய்ய கோவை போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இவ்வழக்கில் பிரவீன்குமார், வினோத் மற்றும் இவி பொனுகே ஆகியோர் கைது செய்யப்பட்டு கோர்ட் உத்தரவுப்படி கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர்.